Please pray for your children. கண்களை மூடி ஜெபிப்போம். இங்கே மற்றவர்கள் அனைவரும் மற்றவர்கள் அனைவரும் இந்த பிள்ளைகளுக்காக ஜெபியுங்கள். இதோ இங்கிருந்து உங்களுக்கு ஆசீர்வாதங்கள் வழங்கப்படுகிறது. Kneel down. மன்னிப்பு கேளு. அப்பா முன்னால, அம்மா முன்னால மன்னிப்பு கேளு. அன்பு ஆரம்பிக்கிறது அறிவில். எங்கேயோ அப்பா அம்மாவை நீ தப்பாக புரிஞ்சுக்கிட்டதுனால, அறிஞ்சிக்கிட்டதுனால சம்வேர் இன்னைக்கு அது உனக்கு காயமாக இருக்குது. அப்பா சொல் பேச்சு கேட்காம, அம்மா சொல் பேச்சு கேட்காம நீ என்னைக்காவது அவங்களுடைய அழுகையை பார்த்துருக்கியா? நீ இன்னைக்கு வளர்ந்துட்ட, உன் முன்னால் அழ அவங்களுக்கு அந்த தைரியம் இல்லை. அம்மா கூட அழுதுருவாங்க, அப்பா அழுது நீ பார்த்துருக்கியா? ஆனால் அப்பா மற்றவங்க முன்னால் அழுது நீ பார்த்துருக்கியா? தனிமேல அழுது பார்த்துருக்கியா? அந்த அப்பா அம்மாவனுடைய அந்த அழுகையோ கண்ணீரோ உனக்கு இன்னைக்கு சாபமாக நிற்கலாம். தம்பி பாப்பா மன்னிப்பு கேளு, சாரி, என்னுடைய இந்த திருமண என்னுடைய முடிவு என்னுடைய முடிவுன்னு சொல்லி நான் உங்களுடைய முடிவை நான் வெறுத்தேன், இகழ்ந்தேன், தள்ளி போட்டேன், குப்பை தொட்டியில் தூக்கி போட்டேன். I did not listen to you. I was very harsh to you. ரொம்ப கோபமாக நடந்துக்கிட்டேன். அம்மா சாரிம்மா, அப்பா சாரி. அதனாலவே ஆண்டவர் பேசும்போது எனக்கு அது புரியாமல் போச்சு, ஒரு ஞானம் இல்லாமல் போச்சு, ஒரு ஆன்மீகம் இல்லாமல் போச்சு, அறிவு இல்லாமல் போச்சு. நீங்கள் எனக்கு காண்பிக்கும் அந்த வழியை நான் தேர்ந்தெடுக்க மறந்துட்டேன். தம்பி அது தப்புடா வேண்டானான்னு சொன்னேன்னு எனக்கு புரியல. பாப்பா அது வேண்டாம் சொல்லும்போது உனக்கு புரியல. இந்த பொண்ணை நீ கல்யாணம் பண்ணிக்கோன்னு சொல்லும் பொழுது எனக்கு ஆண்டு அது ஆண்டவருடைய குரலை எனக்கு புரியல. என்னுடைய அறிவு மழுங்கி போயிருந்தது. ஏன்னா நான் பைபிள் வாசிக்கிறது இல்லை, பைபிள் எனக்கு நெருக்கமாக இல்லை, அதனால இறைவார்த்தையினுடைய அறிவும் இல்லை. தூய ஆவியாம் துணையாளர் என்னை தொட்டு எனக்கு சொல்லி கொடுக்கிறார், ஆனால் அந்த துணை எனக்கு புரியல. மன்னிப்பு கேளு. நான்காவது கட்டளைக்கு எதிராக நீ செய்த எல்லா பாவங்களுக்கும் இந்த முட்டிக்கால் போட்டு நிற்கிறிய அழகான ஒரு பாவ சங்கீர்த்தனத்தின் அடையாளமாக மன்னிப்பு கேளு. உன்னுடைய தாய் தந்தை உனக்கு கெடுதல் நினைக்க மாட்டாங்க. கெடுதலாக நீ நினைச்சிருந்த நான் மன்னிப்பு கேளு. அவங்க உனக்கு ஆசீர்வாதமாக மாறட்டும். இன்னைக்கு இப்போ பெற்றோர்களே, உங்களுடைய பிள்ளைகளுக்கு நீங்கள் ஒரு மகனையோ மகளையோ தேர்ந்தெடுத்து கொடுக்கும் பொழுது பலவிதமான தவறான முடிவுகள் வந்திருக்கலாம். நீங்கள் பார்த்தது ஜாதியில் பார்த்துருக்கலாம், நீங்கள் பார்த்தது பணத்தில் பார்த்துருக்கலாம், வரதட்சணையில் பார்த்துருக்கலாம், அழகில் பார்த்துருக்கலாம், அவன் சரின்னு சொன்னோன்னு சில டைம் நீங்கள் புரிஞ்சிக்காமல் இருந்திருக்கலாம். மன்னிப்பு கேளுங்க. ஆண்டவர்கிட்ட அடையாளத்தை கேளுங்க. என்னுடைய மகனுக்கு நல்ல ஒரு மகள் வேணும், என்னுடைய குடும்பத்திற்கு நல்ல ஒரு மகன் வேணும். ஆசைப்பட்டு கேளுங்க. உங்கள் பிள்ளைகளுடைய மன்னிப்பு வேண்டி அவங்களுக்காக ஆசீர்வாதத்தை கொடுங்க. உண்மையா ஆவியானவர் இறங்கி வரட்டும். இந்த தாழ்ச்சியினுடைய நேரத்தில் ஆவியான இறங்கி வரட்டும். ஆவியானவர் இறங்கி வரட்டும், செயல்படட்டும், செயல்படட்டும். மீட்பின் செயலாக இது மாறட்டும். தூய ஆவியானவர் மனிதர் வழியாக செயல்படும் பொழுது அதெல்லாம் மீட்பின் செயலாக மாறியது. தூய ஆவியானவர் மனிதர் வழியாக செயல்படும் பொழுது அங்கெல்லாம் மீட்பின் செயல்கள் வந்தது. அப்பத்தில் ஆண்டவர் செயல்பட்ட பொழுது இயேசுவின் சரீரமாக மாறியது. ரசத்தில் தூய ஆவியானவர் செயல்பட்ட பொழுது இயேசுவின் ரத்தமாக மாறியது. ஒரு குழந்தையில் தூய ஆவியானவர் செயல்பட்ட பொழுது அவன் கிறிஸ்தவன் கிறிஸ்தவனாக மாறினான், பாவம் கழுவப்பட்டான், கடவுளின் மகனாக மகளாக மாறினான். தூய ஆவியானவர் செயல்படும் படுக்கை அறைகள் ஓர் உடலாக மாறியது. தூய ஆவியானவர் மனிதர் வழியாக செயல்படும் பொழுது அங்கெல்லாம் மீட்பின் செயல்கள், the redeeming act, the redeeming act, the redeeming act, the redeeming act happened. மீட்பின் செயல் இப்பொழுது நடக்கட்டும். தாய் தந்தை பெற்றோர்கள் முதியவர்கள் இந்த பிள்ளைகளின் மீது கரங்களை வைத்து ஜெபிக்கும் பொழுது தூய ஆவியானவருடைய செயல் இங்கு நிகழட்டும், இப்பொழுது நிகழட்டும், இந்த வேளையிலே நிகழட்டும். ஆசைப்பட்டு கேளுங்க. ஆவியானவரே, விண்ணகம் திறந்து வானம் திறந்து வந்து இந்த பிள்ளைகளை ஆசீர்வதிக்க ஆவியானவரே, அன்பின் ஆவியானவரே இறங்கி வாரும், இப்ப வாரும். ஆசைப்பட்டு ஜெபிப்போமா?